கடவுளே, பொழுது ஏன் தான் விடியுதுன்னு இருக்கு. காலையில எந்திரிச்சது இந்த நாய் பீ மூஞ்சில தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. இந்த நாய் பேண்டதும் பேண்டது கொஞ்சம் தள்ளி பேண்டனா அவ வீட்டு வாசலாவது ஆயிருக்கும், அவ அள்ளி போட்டிருப்பா. இப்ப என் வீட்டு வாசல் முன்னாடி இருக்கு, நான் அள்ளி போட வேண்டியதா இருக்கு. எது எதுக்கோ மிஷின் கண்டுபிடிக்க, இந்த காலையில தூத்து பெருக்கி வாசல தொளிக்கிறதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறாம்ல. ஏ கடவுளே, குறுக்கு குனிய முடிய மாட்டேங்கி, இந்த குறுக்கு விளங்க மாட்டேங்கி எனக்கு இப்பமே. எப்பா என் குறுக்கு போச்சு. இது பிளாக்கி தானே? ஏட்டி எந்திரிச்சிட்டியா? அதுக்குள்ள என்ன தட்டி கணத்துல கைய வச்சு யோசிக்கிட்டு இருக்கா? ஹாய் நீலாம்பரி அக்கா, குட் மார்னிங். என்ன செய்தியா? ஏட்டி நீ முதல்ல என்ன செஞ்சிட்டு இருக்க? குத்து வச்சுக்கிட்டு வீட்டு வாசல் முன்னாடி இங்கிட்டு வா. இந்த வாரேன் வாரேன். என்ன தட்டி உட்கார்ந்து ரோட்டை பார்த்து யோசிக்கிட்டு இருக்க? யாக்க வேற ஒண்ணும் இல்லக்கா, என்ன கோலம் போடலாம்னு யோசிக்கிட்டு இருந்தேன். ஏட்டி அதுக்கு இம்புட்டு நேரமாட்டி யோசிப்பா, எதையாவது ஒண்ணு போட்டுட்டு போய் வேலையை பார்க்க வேண்டியதானே. அது வாஸ்தவம் தான்க்கா, சும்மா சாதாரண நல்ல இடத்தையும் போட்டுட்டு போயிருவேன். இன்னைக்கு எங்க வீட்டுக்கு ஆள் வருது விருந்தாளி, அதான் கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலா கோலம் போட்டு கலர் பொடிலாம் அடிக்கலாம்ல, அதான் உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன கோலம் போடலான்னு. அடடே, விருந்தாளி வருதா? என்னட்டி என்ன விசேஷம் உங்க வீட்டுல? ஏக்கா என் நாத்தனார் இருக்கால்ல லதா, அவளுக்கு பூ வைக்க வாரா ஒன்னைக்கு என் மாமியா சொல்லிச்சு, அதனால கொஞ்சம் நல்ல கோலமா போடுன்னு. அதான் உட்கார்ந்து என்ன கோலம் போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏட்டி அந்த பிள்ளை சின்ன பிள்ளை தானே, அவளுக்கு என்ன அவசரம்? காலேஜ் மூணாவது வருஷம் தானே படிக்கா, அதுக்குள்ளேயே உன் மாமியா மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்காளாக்கும். ஆமாக்கா ஆமா, சொன்னா கேட்க மாட்டிக்காவோ. ஏதோ அவ ஃப்ரெண்டா, அவ ஃப்ரெண்டோட பையனா, அந்த பையன் நல்ல வேலை பார்க்கான் போல, பெரிய இடம் போல. அவரு அப்பா ஏதோ துபாயில வேலை பார்க்காரா, கோடி கோடியா சம்பளம் வாங்குறாராக்கா. அதான் எங்க அத்தை எப்படியாவது இதை முடிச்சிருன்னு பாக்கு. அடடே, அப்ப சரிதான், நல்ல சம்மந்தமா இருந்தா உங்க அத்தைக்காரி எப்படி விடுவா? அதான் எப்படியாவது இப்பமே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பாக்கா போல. ஆமாக்கா, ஆனா அந்த பிள்ளைக்கு விருப்பமே இல்ல, கேட்டீங்களா? என்னட்டி சொல்லுத, உண்மையாவா? ஐயோ அவசரப்பட்டு சொல்லிட்டேனே, இவ வீட்டு பையனை தான் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்ல முடியுமா நம்மளால? சரி எதையாவது சொல்லுவோம். ஆமாக்கா ஆமா, அந்த பிள்ளைக்கு விருப்பமே இல்ல. ஏட்டி விருப்பம் இல்லைன்னா விட வேண்டியதானட்டி அந்த பிள்ளைக்கு. ஏக்கா அது வேற ஒண்ணும் இல்லக்கா, அந்த பிள்ளை வேற யாரையோ மனசுல நினைச்சுக்கிட்டு வேண்டாங்கு. ஏட்டி என்ன சொல்லுத, உண்மையாவா? யா அத்தாடி, உங்க அத்தைய பத்தி தெரியாதா? அது இதெல்லாம் தெரிஞ்சா ஆட ஆடிலாம் ஆறிடும். ஆமாக்கா, அதுக்கு விஷயம் தெரியாது. இந்த பயவுல ஏன்ட்ட மட்டும் உண்மையை சொல்லிட்டு கேட்டீங்களா? என்னால அங்கேயும் பேச முடியாம இங்கேயும் பேச முடியாம நான் மண்டையை உருட்டிக்கிட்டு கிடக்கேன் வீட்டுல.
ஏட்டி உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லி அப்ப பேச சொல்ல வேண்டியதானே உங்க அத்தைட்ட? எங்கிட்டோடி என் வீட்டுக்காரர் நல்லா பேசிடுவாரே அழகு போல. அதான் அவ எங்க அத்தை போக்கிலேயே விடுவோம் கொஞ்ச நாளைக்கு. சும்மா பூதானே வைக்க போறாவோ, அதனால காலேஜ் முடிக்கிற வரைக்கும் பேசாம இருன்னு இருக்கு அவட்ட. அதுக்கப்புறம் அது இதுன்னு சொல்லி வேண்டான்னு சொல்ல வேண்டியதான், வேற என்னத்தை செய்ய? அதுவும் சரிதான். இருந்தாலும் அந்த பைய பாவம்லாட்டி யாரோ என்னமோ அந்த பைய வாட்டுக்கு இந்த பிள்ளைய நினைச்சு மனசுல ஆசைய வளர்த்துக்கிட்டு இருக்க கூடாதுல்ல. பேசாம இந்த பிள்ளைய விட்டாதான் அந்த பையன்ட்ட சொல்ல சொல்லு, எனக்கு விருப்பம் இல்ல செய்யலன்னு. அவளே வேண்டான்னு சொல்லிட்டு போயிருவா உள்ள. நீங்க சொல்லுது நியாயந்தாக்கா, நான் அவட்ட சொல்லுவேன். அதான் இப்பதான் கல்யாணம்னு ஒண்ணு முடிவாயிட்டாதான் பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா பேசுதாவள. இவளை விட்டே சொல்ல சொல்லுது அந்த பையட்ட, வேற என்ன செய்ய? ஆமாட்டி சொல்லு, நல்ல பையனா இருந்தான்னா அவன் புரிஞ்சுக்கிடுவான். வேண்டான்னு சொல்லிட்டு போயிட போறான், அவ்வளவுதானே. ஆட்டிக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? எங்கட்டி இப்பதான் எந்திரிச்சு வந்து வீடு வாசல தூக்கலான்னு வந்தேன். பார்த்தா நாய் பி அது கரெக்டா என் வீட்டு வாசல் முன்னாடி பேண்டுட்டு போயிருக்கிட்டி. கொஞ்சம் தள்ளி பேண்டா கூட அங்க தள்ளி போ, அவ அள்ளி போட்டிருப்பா. இப்ப என்றானா நான் அள்ளி போட வேண்டியதா இருக்கு. அதான் அள்ளி போட்டுட்டு தூத்து விட்டு தொலைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏக்கா என்ன சொல்லுதிய? நான் அப்பல காலங்கத்தால எந்திரிச்சு வந்தேன் பாருங்க. அப்ப அவ வீட்டு முன்னாடி தான் கிடந்த மாதிரி இருந்தது எனக்கு. அது எப்படி உங்க சைடு வந்திருக்கும் தான் எனக்கு தெரியல. என்னடி சொல்லுத? உண்மையாவா சொல்லுத? அப்ப அந்த பக்கத்து வீட்டுக்காரி வாசம் முன்னாடி தான் கிடந்ததோ நாய்ப்பி, அது எப்படி இங்க வந்திருக்கும்? அவ அப்பளே தொளிச்சு தூத்துட்டு போயிட்டாட்டி. ஒருவேளை அவ தான் என் சைடு தள்ளி விட்டுருப்பாளோ? ஏக்கா எனக்கு அந்த சைடு கிடந்த மாதிரியும் இருக்கு, இந்த சைடு கிடந்த மாதிரியும் இருக்கு. தூக்க கலக்கத்துல எந்திரிச்சு வந்து பார்த்தனா எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஏட்டி ஒழுங்கா பாத்திருக்கண்டி தானே? இல்லக்கா நான் அஞ்சு மணிக்கே வந்தேன். கழுத கோலத்தை போட்டு விட்டு போயிருவோன்னு. கொஞ்சம் விடிஞ்சும் விடியாமையும் இருந்துச்சா. வெளியில வந்து பார்த்தா தெருல ஒத்த நாதி இல்ல. சரி நம்ம வாட்டுக்கு ஒத்தையில உட்காந்து கோலம் போடுதோன்னு கோலம் போட்டு எவனாவது வந்து செயின் ஆத்துட்டு போயிட்டானா என்ன செய்யறதுக்கு? இப்ப தங்க விக்கிற வேலையில அதனால லைட்டா வெளியில எட்டி பார்த்துட்டு உள்ள போயிட்டேன். ஆனா நான் பார்க்கும்போது அந்த நாய் பி கொஞ்சம் அவ வீட்டு சைடு தான் கிடந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கட்டும். இதுக்குன்னு நான் என் வீட்டு முன்னாடி சிசிடிவி கேமரா வாங்கி மாட்டுதேன்டி பாக்கேன். அவ வீட்டு முன்னாடி கிடக்கா இல்ல என் வீட்டு முன்னாடி கிடக்கான்னு. இன்னொரு தடவை அவளு அவ வீட்டு முன்னாடி கிடக்கதை என் வீட்டு முன்னாடி மட்டும் தள்ளி விடட்டும். நான் என் வீட்டுல உள்ள குப்பையெல்லாம் அள்ளி கொண்டு அவ வீட்டு வாசல் முன்னாடி தட்டிட்டு வந்துருவேன். ஏக்கா இன்னொரு விஷயம், அங்க பாத்தியலா அந்த சைடு யாரு நிக்கானு? யாருடி இது? எளவு எனக்கு கண்ணு ஒழுங்கா தெரிய மாட்டிக்க. இங்க இருந்து அங்க இருக்குது யாருன்னு தெரியல. யார் அது? ஏக்கா கண்ணு தெரியலையா உங்களுக்கு? அது லட்டுவோட மதினி. ஏட்டி என்ன சொல்லுது? அவ எப்போ நம்ம தெருக்கு வந்தாவோ? வீடு காலி பண்ணி வந்திருக்காவளோ அங்கிட்டு? ஆமாக்கா, நேத்து நைட்டோட நைட்டா சாமான்லாம் வந்து இறங்குச்சு. இது தெரியாம நீங்க நைட்டு தூங்கிருக்கீங்க, சத்தம் கேட்டதுல. அடடே அப்படியா?
அவ அந்த பக்கத்து ஊர்ல தானே இருந்தாவோ, அங்க இருந்து எப்போ இங்க வந்தாவோன்னு தெரியலையே. லட்டு நம்மகிட்ட ஒண்ணுமே சொல்லல. அவளுக்கே விஷயம் தெரியுமோ என்னமோ தெரியல. அவ நைட்டோட நைட்டா இங்க வந்திருக்காவோ. அப்படியாட்டி சொல்லுத, சாமத்தோட சாமமா வீடு காலி பண்ணி இங்கிட்டுக்குள்ள வர்றதுக்கு என்னன்னு தெரியலையே. நம்ம தெருல நம்மளுக்கு தெரியாம என்னெல்லாமோ நடக்குது இப்பெல்லாம். ஆமாக்கா பாத்தீங்களா, ஏதோ விஷயம் இல்லாம இருக்காதுடி, நம்மளுக்கு தெரியாமையே பேரு போது. லட்டு வரட்டும் கேப்போம். சரி சரி, சமையல்லாம் பண்ணிட்டீங்களா? அந்த மூணு பிள்ளைல எந்திரிச்சிட்டா ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் கிளம்ப. அது மூணு எங்க தன்னை போல எந்திக்க சொல்லு, நான் தான் போய் காலு காலுன்னு கத்தணும். இந்த ஸ்கூலு காலேஜுக்கு போகும்போதுதான் இவளுக்கு எப்படிதான் இப்படி ஒரு தூக்கம் வருமோ. லீவ் விட்டுருக்கும் போது இப்படி தூங்க மாட்டாவோ தெரியுமா? எந்திரிச்சு எல்லாம் உட்காந்துருப்பாவோ. நான் அங்க போய் மூச்சை தொலைக்கணும் எந்திங்க எந்திங்கன்னு. சமையல் இனிமே தாட்டி பண்ணணும். எல்லாம் எடுத்துட்டு வச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். சாம்பார் தான் வைக்க போறேன், வேற என்னத்தை செய்ய. ஆடடே, அப்ப காலையில டிஃபனுக்கு என்ன செய்ய போறியா? காலையிலக்கு தோசை மாவு இருக்கு, தோசையை சுட்டு அதே சாம்பார் வச்சு கொடுத்துருவேன். ஏழு பண்ணதுக்கு மனுஷிக்கு ஆவி வேணுமில்லாட்டி அதே சாம்பார் தான் காலையிலக்கும் மதியானத்துக்கும். அதுவும் சரிதான். நைட்டே என் பிள்ளைகள வீட்டுக்காரர் எல்லாரும் முக்கால அழுதாவோ தோசையா தோசையான்னு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? வீட்டுல என்ன இருக்கோ அதானே செய்ய முடியும். காலையில நான் சப்பாத்தியும் குருமா வச்சுக்கிட்டு இருந்தா மத்தியானம் சாப்பாடை எப்ப பண்றதுக்கு? சரி, தோசை மாவு காலியாத வரைக்கும் தோசையை போட்டு தள்ளிட்டு அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு தோசைக்கு அரைக்காம இருக்கணும். சப்பாத்தி கிப்பாத்தி என்னத்தையாவது போட்டு கொடுக்கணும்னு வச்சிருக்கேன். ஆமாக்கா, அதுவும் சரிதானே. அவளுக்கு ஒரே இந்த அரிசி மாவு தோசையா பாத்துக்கிட்டு இருந்தாலும் மூஞ்சில அடிச்ச மாதிரி தான் இருக்கும். அடடே, இந்த ராமு பையன் எங்க இங்கிட்டு வரான் காலங்காத்தாலே? ஏதோ கடைக்கு போயிட்டு வரான்னு நினைக்கேன்க்கா. லட்டு மதினியும் உள்ள போயிட்டு. ஏப்பா ராமு, என்ன காலங்காத்தால எங்க போயிட்டு வர்ற?
ஆ நீலாம்பரி அக்கா, ஒன்னும் இல்ல, இந்த கடைக்கு தான் போயிட்டு வரேன்.
புச்சிமா என்னப்பா செய்யறா? வீட்டுல நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்காக்கா, நல்லா இருக்கா. அவளுக்கு தான் கடையில சாப்பாடு வாங்கிட்டு வாரேன்.
ஏப்பா என்ன என்னாச்சு, வீட்டுல ஒண்ணும் பண்ணலையா?
ஆமா நீலாம்பரி அக்கா, அவளுக்கு இந்த குழந்தை உண்டானதுல இருந்து வயிற்றுக்கே ஒன்னும் சேர மாட்டிக்கி. காலையில பல்லு தேய்க்க உட்காருதாக்கா உடனே வே வேன்னு ஒரே வாந்தி வந்துருது. அதுல இருந்து ஒரே கொமட்டிக்கிட்டு வருதுன்னு தண்ணி குடிச்சா கூட வாந்தி எடுத்துருதா. அதான் காலையில எனக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னா நானும் சரி இரு நான் கடையில போய் வாங்கிட்டு வரேன்னு கொஞ்சம் பூரியும் வடையும் வாங்கிட்டு போறேன்.
அடடே, இப்ப அவளுக்கு என்ன ஒரு ரெண்டாவது மாசம் தானே ஆகுதுன்னு?
ஆமாத்தே, ரெண்டாவது மாசம்தான் இது.
கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மாசம் ஆச்சின்னு வைய, இந்த வாந்தி கீந்தி தலை சுத்தெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிரும். உங்க அம்மாவை வந்து இருக்க சொல்லலாம்லப்பா. உங்க அப்பா உங்க அம்மா கொஞ்சம் கூட மாட இருந்து அவளை பாத்துக்கிட்டாவுன்னா அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாள்ல.
நேத்து வந்தாவோக்கா எங்க அம்மா வந்து என் கூட வந்து இரு, ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு இங்க கொண்டு வந்து விடுதேன்னு. இவ போகவே மாட்டேன்னு ஒத்த கால நின்னுட்டா. எங்க அம்மாவை இருக்க சொன்னாலும் அவளும் இருக்க மாட்டிக்கா. அங்க எனக்கு வீடு கிடக்கு, ஆடு கிடக்கு, மாடு கிடக்கு, வட்டிக்கு கொடுக்கணும், அது இதுன்னு அவ வரமாட்டேன்ட்டா. சரி என்ன செய்ய, நம்ம தான் பார்க்கணும். அதனால எனக்கு ஒன்னும் சொல்லவும் முடியல.
அடடே அப்படியா? சரிப்பா, அதுக்குன்னு கடையில போய் வாங்கிட்டு போறீங்க. அவன் எந்த நேரம் எண்ணெய போட்டு எடுத்தாலும் இந்த நேரத்துல இப்படிலாம் குடுக்கலாமா? எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன்னா நாங்க என்னத்தையும் செஞ்சு வந்து கொண்டு வந்து கொடுப்போம்ல அவளுக்கு.
சொன்னேக்கா, அந்த எருமை தான் வேண்டாம், ஐயோ பாவம் அவளை கஷ்டப்படுத்த கூடாதுன்ட்டா. சரி நானும் அடுத்து எனக்கு வேலைக்கு வேற சீக்கிரம் கிளம்பணுமா, அதை இப்பவுமே வாங்கி கொடுத்துட்டு போயிடலான்னு வந்தேன்.
ஏப்பா நீ இதை சாப்பிட்டுட்டு வேலைக்கு போ, நான் இங்க இட்லி சாம்பார் தான் வைக்க போறேன். நான் எல்லாம் வச்சு அவளுக்கு கொண்டு வந்து குடுக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் சரி, அந்த பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிரும். அப்புறம் நான் சும்மா தான் இருப்பேன், கொண்டு வந்து குடுக்கேன்னு சொல்ல அவட்ட.
ஐயோ உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் அதை வாங்கிட்டோம்ல, இன்னொரு நாள் எதுவும் வேணா கேட்கணும்.
ஏன் சும்மா இரு, இந்த நேரத்துல உதவி செய்யாம இருந்தா எப்படி? அதான் சொல்லுதா உள்ள அக்கா கொண்டு வருவா, நீ போ, போய் நீ சாப்பிட்டுட்டு வேலைக்கு போ.
சரிக்கா, அப்ப நான் அவட்ட சொல்லுதேன்.
ஒரு மணி நேரத்துல கொண்டாரேன்னு சொல்லுங்க.
சரிக்கா, ஒன்னும் அவசரம் இல்ல, பையன் வாங்க.
இந்த பிள்ளைக்கு ரொம்ப வாந்தி மயக்கம் வருது போலயே. ஆமாட்டி, எனக்கு தெரிஞ்ச அவ பொம்பளை பிள்ளையதான் பெப்பா, அதுக்குதான் இப்படி வாந்தி மயக்கம் அப்படிலாம் வரும். எனக்கும் சுதா முதல்ல குழந்தை உண்டா இருக்கும்போது அப்படிதான் இருந்தது தெரியுமா? எப்பா மசக்க என்னைய பாடா படுத்தி எடுத்துட்டு சாப்பிடணும் போல இருக்கும், ஆனா ஒண்ணும் திங்க முடியாது, எல்லாம் வெளியில வந்து தொலையும். ஆனா இந்த சுரேஷ பையில சுதாகர் பையில உண்டாகும் போது எனக்கு ஒண்ணுமே தெரியல கேட்டியா? அடடே அப்படியாக்கா? சரிடி வாரேன், உள்ள போய் வேலை கிடக்கு. அப்புறமா அந்த பிள்ளைக்கு இட்லி கொண்டு போய் கொடுக்க போகணும். நீ வாரியாட்டியாப்பா? ஆ வாரேக்கா, விருந்தாலாம் வாராவலா, கொஞ்சம் சாமான்லாம் கடையில வாங்கணும். வாரேன், உங்ககிட்ட போகும்போது எனக்கு சத்தம் கொடுங்கண்ணே. ஆட்டு ஆட்டு, நான் அந்த சைடு போகும்போது உன்னை கூப்பிடுவேன்.
இவ என்னம்மா பண்ணுத? வாச தொளிச்சு தூக்கதானமா வெளியில போனா இம்புட்டு நேரமா ஒரு பொம்பளைக்கு முக்கால் மணி நேரம் ஆகுது, இன்னும் வரலை. வா, யார்கிட்டையும் கதை விட்டுக்கிட்டு இருக்காளா என்னன்னு தெரியல. நான் கிளம்புதுன்னு இருங்க, வாச தொளிச்சு தூத்துட்டு வந்துடுதேன், அதுக்கப்புறம் போங்கன்னா இன்னும் வர காணும்.
என்ன அதுக்குள்ளேயுமா கிளம்பிட்டியா? குளிச்சிட்டியலோ?
குளிச்சுட்டீங்களோவா? எவ்வளவு நேரம் டீ எப்பவே போனேன், இம்புட்டு நேரம் ஆயிருக்கு ஒரு வாசல தூத்து ஒரு கோலம் போட்டுட்டு வர்றதுக்கு.
இந்த பிளாக்கி வந்து அவட்ட பேசிட்டே நின்னுட்டேன். சரி சரி இருங்க, காபி போட்டு தரட்டுமா?
அதான் நான் பார்த்தேன், எவட்டையாவது கதை விட்டுக்கிட்டு இருந்திருப்ப, அதான் இம்புட்டு நேரம் ஆயிருக்கும். இதுக்கப்புறம் நீ காபி போட்டு குடுத்து நான் குடிச்சு போறதுக்குள்ள விடிச்சிரும். என் பைக்கு சாவி எங்கிட்டி வீடெல்லாம் தேடிட்டேன் காணும், எங்கிட்டு தூக்கி வச்ச?
அடடே, நான் தானே பைக் ஓட்டிக்கிட்டு அலையுறேன். நீங்க சாவி எங்க வச்சீங்கன்னு நீங்க தேடணும். ஏன்ட கேக்கிய? ஆனா தெரியும் அது எங்க இருக்குன்னு. நான் இப்பதான் பார்த்தேன். நீங்களே ஞாபகப்படுத்தி சொல்லுங்க எங்க அந்த சாவி இருக்குன்னு.
ஏட்டி இங்க ஆல்ரெடி எனக்கு டயம் ஆயிட்டு விளையாடாத. சாவி எங்க வச்ச? இல்ல நான் தான் எங்கேயாவது மறந்து வச்சுட்டேனா சொல்லிட்டு போய் கடையை திறக்கணும். பக்கத்து கடைக்காரெல்லாம் திறந்திருப்பான்.
இவ்ளோ அக்கறை இருக்குல்ல, வீட்டுக்குள்ள எல்லா பக்கமும் தேடுறீரா? இருக்காது, கண்டிப்பா இருக்காது.
ஆமாட்டி இல்ல, அப்ப எங்க?
உங்க பைக்கிலேயே தான் இருக்கு பைக்கு சாவி. இப்பதான் வாச தொளிச்சு தூக்கும் போது பார்த்துட்டு வாரேன். எவனாவது ஒரு நாள் நல்ல சாவியோட வச்சுட்டு போயிருக்கான்னு பைக்கு தூக்கிட்டு போக போறான். அன்னைக்குதான் உங்களுக்கு தெரிய போகுது. அப்படியே ஒரு மனுஷனுக்கு மறதி வருது, சாவிய பைக்கிலே வச்சுட்டு வந்திருக்கீரு நைட்டு போல.
ஏட்டி என்ன சொல்லுத, உண்மையாவா? ஏட்டி எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே சாவிய?
அதான் நீர் வெளியில தானே கிளம்ப போறீரு. இம்புட்டு நேரம் பைக்ல சாவி இருந்தது, ஒருத்தனும் எடுக்கல. இனிமேதான் எடுக்க போறான் பாருங்க. போங்க, எடுத்துட்டு போங்க நீங்களே.
தூர தள்ளிட்டி இப்படி மறந்துட்டேனே பைக்கு சாவிய வச்சுட்டு.
போயிட்டாரா? பைக்கு சாவிய பைக்கில வச்சுட்டு வந்தது கூட உளர் இல்ல. இதுவே நம்ம மட்டும் என்னத்தையாவது ஒண்ணு வச்சுட்டு மறந்துருக்கணும். இந்நேரம் ஆட ஆடுன்னு ஆடி இருப்பாரு. அதை நூறு தடவை சொல்லி வேற காமிச்சிருப்பாரு. என்னத்தை செய்ய, சரி நேரம் வேற ஆகுது. ஏன் பிள்ளைல நான் பெத்த மூணு முத்துக்களா எந்திங்க மூணு ஏன் எந்திங்க, ஸ்கூலு காலேஜுக்கு நேரம் ஆகுது. அம்மா சமையல பண்ணிட்டு எந்திரிச்சு எல்லாம் குளிக்க போங்க. ஒருத்தரா போங்க. மொத்தமா மூணு பேரும் எந்திரிச்சுக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு கிடப்பாவ, நான் போறேன் நீ போறேன்னு.